நாம் 50-60 ஆண்டு காலமாக இவர்களுக்கு மாறி மாறி நாம் வாக்குகளை செலுத்தி நாம் என்ன பயன் கண்டோம்? நாம் அப்படியே தான் இருக்கிறோம். என்று சொன்னவர்களே, நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் ஏதாவது முன்னேறிச்சா? இதே அரிசி பருப்பு ரேஷன் கடையில உள்ள சீனி சர்க்கரை, ஏன் இவர்கள் இலவசத்திற்கு இந்த தமிழகத்தில் உள்ள மக்கள் இலவசத்துக்கு அளப்பறந்தவர்கள் என்று இலவசத்திற்காக இவர்கள் என்னத்தை சொன்னாலும் தலையாட்டிக் கொண்டு நமக்கு வாக்கு செலுத்துவார்கள் என்று இவர்களுடைய இழிவான திட்டம். இந்த tamil சொந்தங்களை இவர்கள் ஏளனமான அவர்களுடைய திட்டத்திலே வைத்துக் கொண்டு அவர்கள் இலவசம் இலவசம் என்று தமிழகத்திலே தமிழக மக்களும் சரி, குறிப்பாக இந்த Thoothukudi வாழ் மக்களையும் சரி, இவர்கள் இலவசத்துக்கு உள்ளவர்கள், இலவசத்துக்குரியவர்கள் என்று சிந்தி செய்கிறார்கள். என் அன்பு சொந்தங்களே, நாம் நம்மளுடைய சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறோம். நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் எப்படியாக இருக்கிறது? நம் வாழ்வாதாரங்கள் ஏதாவது முன்னேற்றம் இருக்கிறதா? இப்படி 500க்கும் 1000க்கும் இவர்கள் வாக்கை செலுத்தி விடுவார்கள். நாம் கோடி கோடியாக கப்பல் கப்பலாக இந்த இனத்தையும் இந்த வளத்தையும் மண் வளத்தையும் மழை வளங்களையும் கடல் வளங்களையும் எல்லாத்தையும் கொள்ளையடிப்பதே அவர்களுடைய திட்டம். என் அன்பு சொந்தங்களே, நாம் இதுவே மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பு. இவர்களை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் இவர்கள் திட்டத்தை உடனே முறியடிக்கக்கூடிய ஒரே ஆள் தலைவர் பிரபாகரன் வழியிலே வந்த அவருடைய ஆட்சி பெற்ற அண்ணன் செந்தமிழன் சீமான் ஒருவர் மாத்திரம்தான். செந்தமிழன் சீமானை விட்டால் நமக்கு வேற ஒரு வழி இல்லை. என் அன்பு சொந்தங்களே, இது ஒரு ஏமாற்று கூட்டத்துக்கு இருந்து இந்த தமிழகத்தை மீட்டெடுக்க முடியாது. அதனால் நாம் சிந்தித்து வாக்களிக்கக்கூடிய தருணத்தில் இருக்கிறோம். எங்கோ யாரோ கஷ்டப்படுகிறார், நம்மளோடு நாம் நல்லதாக இருக்கிறோம் என்று நினைக்க வேண்டாம். என் அன்பு சொந்தங்களே, எல்லாருடைய வாழ்வாதாரங்களும் உயர வேண்டும். விவசாயம் சார்ந்தது, விவசாயம் சார்ந்த விவசாயம் அரசு பணியாகவும் அதை சார்ந்திருக்கிற மக்களுடைய வாழ்வாதாரம் உயரும்படியாகவும், ஆடு மாடு கோழி வளர்த்தல் அரசு பணியாகவும் அதை சார்ந்திருக்கிறவர்களுடைய வாழ்வாதாரங்கள் உயரும்படியாகவும், பனை தொழிலாளர்கள் அரசு பணியாகவும் அதை சார்ந்திருக்கிறவர்களுடைய வாழ்வாதாரங்கள் உயர்த்தும்படியாகவும், மீன் பிடித்தல் அரசு பணியாகவும் அதை சார்ந்து வாழக்கூடியவர்கள் அவர்களுடைய வாழ்வாதாரம் உயரும்படியாகவும் யார் மகத்தான திட்டத்தை கொண்டு வருகிறார், யார் செய்வார்கள்?
அதை பார்க்க வேண்டும். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏன் இவருடைய தங்கை kanimoli ஆளுங்கட்சியிலே சட்டமன்றத்திலே இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய தங்கை தான் நாம் போன தடவை தேர்தலிலே அவரை நாம் மந்திரியாக எம்பியாக விட்டோம். என்ன செய்தார்? ஏமாற்றுதான் முக்கியம். அவருடைய 15 16 வாக்குறுதி கொடுத்தார். ஒரு வாக்குறுதி நிறைவேறியதா? இல்லை. என் அன்பு சொந்தங்களே, இவர் சட்டமன்றத்திலே முதலமைச்சராக அண்ணன் மு க ஸ்டாலின் இருக்கிறார். இவர் ஏன் இந்த தேர்தலில் வாக்குறுதி கொடுக்க வேண்டும்? அதிகாரம் தான் இவருடைய கையில இருக்கிறது. அப்ப ஏமாற்றுகிறார்கள். ஏமாற்றக்கூடிய திட்டம் தான். அப்ப இவர்கள் கள்ளர்கள் கூட்டம், கள்ளத்தனமான வாக்குகளை வாங்கி இவர்கள் உலக பணக்காரர் லிஸ்டில் முதல் இடத்துக்கு போட்டி போடக்கூடிய கூட்டம் தான் இந்த கூட்டம். என்று சொந்தங்களே, இந்த மக்களுடைய பணங்களை சுரண்டி தின்னு இவர்கள் வளர்ந்ததனால் இவர்கள் அப்படியாக நம்மளை ஏமாற்றிக் கொண்டேதான் இருக்கிறார். அன்பு சொந்தங்களே, நாம் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். இதுவே மாற்றத்துக்கான அரசு, மாற்றத்துக்கான வாய்ப்பு. மாற்றி நாம் வாக்களிப்போம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களுடைய ஆசை பெற்று அருமை தங்கை சீமான் அண்ணனின் அன்பு தங்கை மருத்துவர் ஜோ ரெபினா அவர்கள் மைக்கு சின்னத்திலே வாக்குகளை கேட்டு உங்களிடத்திலே இந்த குலசை வாழ் மக்களிடத்திலே வந்து நிற்கிறார். உங்களுடைய இல்லம் தேடி, உங்களுடைய இருப்பிடம் தேடி, நீங்கள் இருக்கக்கூடிய இடம் தேடி உங்களை பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய வாக்கை எங்களுக்கு இந்த ஒரு முறை இந்த கூட்டங்களை இந்த மத்தியில் ஆளக்கூடிய ஒன்றிய பாஜக அரசும் சரி, மாநிலத்தில் ஆளக்கூடிய அரசும் சரி, எங்களில் ஒரு 10 பேர் நாங்கள் போனோம் என்றால் அது சட்டமன்றமாக இருந்தாலும் சரி, பாராளுமன்றமாக இருந்தாலும் சரி, நாங்கள் பதற விடுவோம். இந்த மக்களுக்கான கேள்விகளை கேட்போம், வாங்கி கொடுப்போம் என்ற நம்பிக்கையோடு உங்கள் மத்தியிலே நாங்கள் நிற்கிறோம். நீங்கள் எங்களுக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை தாருங்கள். ஒன்றே ஒன்று கூறி விடைபெறுகிறேன் என் அன்பு சொந்தங்களே, உங்களுடைய வாக்குரிமை இந்த இந்திய குடியுரிமைக்கு விலை மதிக்க முடியாத அது ஒரு மாணிக்கம். நீங்கள் விரலிலே போடுகிறீர்களே, அந்த உரிமம் விலை மதிக்க முடியாதது. அதை இந்த காலகாலமாக ஆளுகிற ஆட்சியாளர்கள் இவர்களுடைய இன்றைய விலை 600, 500, 1000 என்று. அதை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். விலை போக வேண்டாம். நாம் வாக்குகள் விற்க வேண்டாம். நாம் வாக்கை விற்பவர்கள் அல்ல. இந்த இந்திய குடியுரிமையை நாம் விற்க வேண்டாம். இவர்களுக்கு விற்காதபடி வருங்காலத்திலே நீங்கள் மாற்றத்தை தாருங்கள். மைக்கு சின்னத்திலே வாக்களை தந்து நீங்கள் எங்களை மகத்தான வெற்றி பெற செய்யும்படி உங்களை தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.